சர்ச்சையில் சிக்கிய யூடியூப் பிரபலங்கள், வழக்கு முதல் சிறை வரை சம்பவங்களின் பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. இன்றைய காலகட்டத்தில் செல்போன் பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் ஊடகமாக மாறிவிடுகின்றனர். செய்தித்தாள், தொலைக்காட்சி மூலம் செய்திகளை தெரிந்து கொள்பவர்களை விட சமூக வலைதளத்தில் செய்திகளை தெரிந்து கொள்வோரே அதிகம் என்ற நிலை உருவாகியுள்ள நிலையில் ஊடக நிறுவனங்களே யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதளத்தில் செய்திகளை பதிவேற்றம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் சமீப காலமாக யூடியூபில் பிரபலமான பலரும் வழக்குகளில் சிக்கி சர்ச்சையாக மாறியுள்ளனர். அதில் savukku shankar பெண் போலீசாரை தரக்குறைவாக பேசியதற்காக கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது சர்ச்சை பேச்சுக்காக தமிழகத்தின் பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு தற்போது அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தாமாக முன்வந்து எடுத்த வழக்கில் கடலூர் சிறையிலிருந்து வெளியே வந்த savukku shankar தற்போது மீண்டும் யூடியூபில் பேசிய கருத்துக்காகவும் அதைத் தொடர்ந்து மற்ற வழக்குகளுக்காகவும் சிறைக்கு சென்றுள்ளார். சவுக்கு சங்கரின் சர்ச்சை கருத்துடன் செய்தி வெளியிட்ட ரெட்பிக்ஸ் நிறுவனத்தின் ஆசிரியர் felix gerald மீதும் சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அவர் தற்போது திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர்கள் மட்டுமா என்றால் இல்லை, இன்னும் பட்டியல் நீள்கிறது. irfan views என்ற சேனலின் மூலம் பலரும் அறியப்படும் நபரான இர்ஃபான் கர்ப்பமடைந்திருக்கும் தனது மனைவியின் கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை துபாயில் போய் தெரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் அதை தனது சேனலில் வீடியோவாக பதிவிட்டதற்காக சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்பியது. பின்னர் அந்த வீடியோ நீக்கப்பட்டிருந்தாலும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்தனர். மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஜாலியான கேள்விகளுடன் சிலர் பொதுமக்களின் பதில்களை எடுத்து அதை வீடியோவாக பதிவிடுகின்றனர். அப்படி பதிவிட்ட veera talks டபுள் எக்ஸ் என்ற சேனலில் இருந்து மூவரை கைது செய்துள்ளது காவல்துறை. சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் காதல் பற்றி கேள்வி கேட்டு அதை அவரது அனுமதி இல்லாமல் அப்லோட் செய்ததால் அந்த பெண்ணின் உறவினர்கள் இப்படி பொதுவெளியில் பேசலாமா என்று கேள்வி கேட்க சம்பந்தப்பட்ட அந்த பெண் தனது உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளார். பின்னர் வழக்கு பதிவு செய்த போலீஸ் அந்த பேட்டியை எடுத்த தொகுப்பாளர் ஸ்வேதா, சேனலின் உரிமையாளர் ராம், ஒளிப்பதிவாளர் யோகராஜ் உள்ளிட்ட மூவரை இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
ராஜா பகவத் மாதிரி என்ற டயலாக்கால் பிரபலமான சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஜவுளிக்கடை ஓனரும் பாஜக இளைஞரணி முன்னாள் நிர்வாகியுமான கேஜிஎஃப் விக்கியும் யூடியூப் வீடியோக்கள் மூலம் பிரபலமானவர்தான். இவரும் தனது கடையில் பணியாற்றிய ஊழியர் ஒருவரை தாக்கியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் மே நான்காம் தேதி கைதானார். பைக் ரைடு மூலம் யூடியூபில் கொடிகட்டி பறந்த டிடிஎஃப் வாசன் கடந்த ஆண்டு சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் கார் ஒன்றை முந்திச் செல்ல முயன்றபோது விபத்தில் சிக்கினார். சினிமா பட காட்சிகளை மிஞ்சும் அளவிற்கு அமைந்த அந்த விபத்தில் அவரது கை முறிந்ததோடு ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறை சென்றார். மேலும் பத்து வருடத்திற்கு அவரது உரிமமும் ரத்து செய்யப்பட்டது. rasigargalin rasigan mani என்ற பெயரில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருக்கும் மணியும் சமீபத்தில் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். மகளிர் கல்லூரி நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சென்ற இவரா ஆபாச வீடியோ சர்ச்சையில் சிக்கினார் என்று சோசியல் மீடியாவில் பலரும் கேட்க, தன்னை பற்றி இணையத்தில் வெளியான வீடியோக்கள் குறித்து சைபர் கிரைம் பிரிவில் புகார் அளித்துள்ளார். இன்றைய இணைய உலகில் எதை வேண்டுமென்றாலும் செய்துவிட்டு தப்பித்து விடலாம் என்றால் அது உங்கள் அறியாமையே தவிர வேறல்ல. தவறு செய்தால் தண்டனை நிச்சயம் என்பதை உணர்ந்தால் மட்டுமே நாம் சர்ச்சைகளிலிருந்து தப்பிக்க முடியும்.